வருகிற ஜூலை ஏழாம் தேதி நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவருடைய பிறந்த நாள் பிறப்பின் அடிப்படையிலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு பாராட்டுகிற இந்த கோட்பாட்டை தகர்த்து எரியாமல் இதற்கு மாற்றாக நீ ஒரு மாற்று கோட்பாட்டை உருவாக்கி கொள்ளாத வரை உனக்கு விடுதலை இல்லை என்ற பெருமுழக்கத்தை முன்வைத்த பெருமகனார் நம்முடைய தாத்தா ரட்டமலை சீனிவாசன் அவர்கள் இந்த கூட்டத்தில் மீது இழி சொல்லாக சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை உனக்கு விடுதலை இல்லை என்ற முழக்கத்தை முன்வைத்தவனும் கூட்டத்தில் எவன் பறையன் என்று கேட்டால் நான் தான் என்று திமிரி எழு என்று கற்பித்தவனும் அவர்தான் எது இழிவென்று கருதுகிறானோ அதையே எழுத்து என்று காட்டு பறையன் இப்ப என்ன என்று அந்த பெருமகனார் பிறந்த நாள் இனி வரும் காலங்களே தமிழ் தேசிய பிள்ளைகளால் பறையராதி தமிழன் எழுச்சி நாளாக நாடெங்கிலும் கொண்டாடப்படுகிற நாளாக மாறும் கருணாநிதி பிறந்த நாள் செம்மொழி நாளாக கொண்டாடப்படுகிற போது எங்கள் தாத்தா ரட்டமலை சீனிவாசனார் பிறந்த நாள் தமிழர் எழுச்சி நாள் பறையர் எழுச்சி நாளாக கொண்டாடப்படக்கூடாதா மூன்று முறை இந்திய நாடாளுமன்றத்திலும் ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே எக்மோர் தொகுதியில் நின்று வென்று சட்டசபை தேர்தலிலும் வென்று இந்த மக்களுக்கு அரும்பணி ஆற்றிய பெருந்தகை நம்முடைய தாத்தா இளைய பெருமானவர்கள்